ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலபுருஷ சக்கரத்தின் முதல் வீடு, செவ்வாயின் ஆட்சி வீடு. ராசிநாதன் செவ்வாய் வந்து ராசிக்கு மூணாம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. உபசன ஸ்தானத்தில். கார்த்திகை, அசுபதி, பரணி மூணு நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி மண்டலம். இதில் அசுபதி ராசிநாதன் நட்சத்திரநாதன் கேது பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறாரு. பரணி நட்சத்திரநாதன் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. இன்றைக்கி வந்துட்டார். பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு மாத காலம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இருக்கிறார். பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராசிக்கு சுக்கிரன் பார்வை இருக்குது. சூப்பர், அருமையான அமைப்பு. மாளவிய யோகத்தில் சுக்கிரனோட அனுக்கிரகம் முழுமையாக கிடக்கு. புரட்டாசி மாதம் மேசராசிக்கு வந்து அருமையான மாதம், புரட்டி எடுக்க போகுது. அதாவது எப்படின்னா லாபங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் புரட்டி எடுக்க போகுது. அருமையான மாதம் பார்க்கப்படுகிறது. எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு வந்து மேன்மை தான். ராசிக்கு வேண்டிய கிரகம் சுக்கிரன் ரெண்டு ஏழு கூடியவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, கலஸ்தர ஸ்தானாபதி, நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. ராசியை பார்க்குறாரு. ராசிக்கு ராஜயோகாதிபதி சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. குரு பார்வைக்கு வராரு. சிவராஜ யோகம். ஸோ இப்படி யோகங்கள் நிறைய வருது. மாளவிய யோகம், சிவராஜ யோகம், அப்புறம் செவ்வாயோட கான்ட்ரிபியூஷன், இதெல்லாம் மிகச்சாதமாக பார்க்கப்படுகிறது. புதனும் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே, செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு மேலே உச்சம் அடைகிறார். ஆறாம் இடத்துல புதன் இருக்குது. நல்ல அமைப்பு தான். வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? வெளிநாடு, வெளிமா வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரம் வந்து அருமையாக இருக்கும். அதில் இருக்கிற போட்டிகள்லாம் அகந்துரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய முன் முகாந்திரம் இருக்குது. உத்தியோகம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்புகள் விலகி, இன்னல்கள் விலகி நல்ல ஒரு இன்பமான நிலைக்கு போவீங்க. அரசு உத்தியோகத்தில் பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள்லாம் நீங்கிரும். மனதில் ஒரு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து ராசியை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். ரெண்டு கூடிய ஏழாம் இடத்துல இருக்கிறனால கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. ஒருத்தருடைய வருமானம் ஒருத்தருக்கு திருப்தியை தரும். நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாலும் சரி, யாரோ ஒருத்தர் வேலைக்கு போனாலும் சரி, அந்த வருமானம் வந்து நல்லபடியாக குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளால் செலவுகள் இருக்காது. குடும்பத்தில் செலவுகள் குறையும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், அனுக்கிரகம் இருக்கும். தேவையற்ற செலவுகள் குறையும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. அதுபோல் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பெண்கள், மேசராசி பெண்கள் மூன்று நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கார்த்திகையில் வந்து ஒரு பாதம் தான் இருக்குது. இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரநாதன் சூரியனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ மூன்று நட்சத்திரநாதர்களுக்குமே நல்ல நிலைமையாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி வந்து நல்லா இருக்குங்க. மேசராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு வந்து நினைத்த காரியம் கை கொடுக்கும். காரிய தடைகள் சரியாக போயிடும். பண வரத்து கூடுதலாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பீங்க. சரியா? நல்லா படிப்பீங்க. சகஜ மாணவர்கள்ட்ட நல்லா பழகுவீங்க.
மார்க் எடுக்கிறதுலே நல்ல ஒரு கெட்டிக்காரனாக இருப்பீங்க. சரி, நல்லா இருக்கும். மாணவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் சிறப்பாக இருக்கிறார். ராசிநாதனோட சஞ்சாரம் நல்லபடியாக இருக்கிறதுனால வாக்கு வன்மை நல்லாயிருக்கும், பேச்சு நல்லபடியாக இருக்கும். உங்கள் செயல்பாடில் இந்த முட்டுக்கட்டைகள்லாம் போய் ஒரு முயற்சியெல்லாம் சாதகமான பலன்களை கொடுக்கும். சரியா, தொட்டகாரியம் தொடங்கும். நீண்ட நாள் நீண்ட நாளாக இழுத்துட்டு வந்த பிரச்சனைகள்லாம் நல்ல நிலைமைக்கு போகும். சூரியன் ஆறாம் இடத்துக்கு போகிறார், உபசான ஸ்தானத்துக்கு போகிறார். அருமையான அமைப்பு. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களை யாரும் எதிர்க்க முடியாது. உங்களை எதிர்த்தவர்கள், எதிர்த்து கேள்வி கேட்டவர்கள், உத்தியோகத்தில் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தவங்களாம் கொஞ்சம் ஒதுங்கி போயிடுவாங்க. தொழில் வியாபாரத்தில் போட்டி போட்டி பொறாமை எல்லாமே சரியாக போயிடும். முயற்சி சொல்வார்ல திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். அந்த முயற்சி வந்து உங்களுக்கு அருமையான ஒரு கூலியை கொடுக்கும். அரசாங்க முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். மேசராசிக்கு ஒரு பொன்னான காலமாக பார்க்கப்படுகிறது. ராஜயோகங்கள் அனைத்தும் கூடி வருது. சரியா, எதிரிகள் பொருள் கூட உங்களுக்கு வரும். எதிரிகள் எதிரிகள் வந்து உங்களுக்கு வந்து உதவிட்டு போவாங்க. எதிரிகளால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கடன் தொல்லை இருக்காது. கொடுக்கல் வாங்கல் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உஷ்ண சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடம்ப சீதோசனமாக வச்சுக்கோங்க. குளிர்ச்சியான சாப்பாட்டை சாப்பிடுங்க. இந்த fast food item, parotta item, இரவு நேரத்தில் வந்து இந்த பர்கர் சாப்பிட்றது, உடலுக்கு ஒத்துக்காத சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க. அதுபோக தொழில் பண்ணுறவங்களுக்கு அருமையான காலகட்டம். முதன்மை தொழிற்காரன் சூரியன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் உள்ள அந்த தொழிலாளிகள், இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்கன்னா, முதலீட்டாளர் இருக்கிறீங்கன்னா, உங்கள்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளர்கள் ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. அதனால லாபம் அதிகமாக இருக்கும். அதுபோக நண்பர்கள் விஷயத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. அதுபோக அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பாராட்டுக்கு பாராட்டு இருக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்கள் வேலையை பெர்ஃபார்மன்ஸை சொல்லி, அதாவது உங்கள் பெர்ஃபார்மன்ஸுக்காக எதனாச்சும் பாராட்டு கிடைக்கும், சில ஆதாயம் இருக்கும். சரியா, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அது அனைத்துமே சூரியன் செய்வார். ஏன்னா சூரியன் வந்து மேசராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி, அஞ்சு கூடிய நப்பல் கற்ற யோகர். அவர் பரிவர்த்தனை யோகத்திலும் கேது கூட சேர்றாரு, சேர்ந்து குரு பார்வைக்கு வராரு. பொதுவாக கேது கூட சேர்றதுன்னா கிரகணத்தில் தான் இருக்கிறாரு. இருந்த போதிலும் கன்னியா கேதுவாக இருக்கிறாரு. இது வந்து பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அபூர்வ நிகழ்வு. கேது வந்து கன்னி வந்து பிடித்த வீடு கேதுக்கு. கேது வந்து ஒரு சர்ப்ப கிரகம் தான், நிழல் கிரகம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ராகு அளவுக்கு கெடு கொடு என்ன சொல்கிறது, கெடுபலன்கள் கொடுக்குற கிரகம் கிடையாது. கொஞ்சம் ஒளி ஒளித்தன்மை உள்ள கிரகம் தான். அதாவது கும் இருட்டு கிடையாது. ராகு தான் வந்து பயங்கரமான இருட்டுக்கு சொந்தக்காரன். சரியா, கேது வந்து ஒரு விடியல் பொழுதுக்குள்ள வெளிச்சத்துக்கு சொந்தக்காரன். இப்போ இரவு நேரத்தில் சாயந்தர நேரம், அந்தி மாலை நேரம் வந்து சன் செட்டு சன் செட் ஆகும். அது சூரியன் மறையும் போது ஒரு வெளிச்சம் வரும். அதாவது அந்தி பொழுதுல ஒரு வெளிச்சம் வரும் மேற்கு வானத்தில். அதே மாதிரி காலையில் பூபாலம் சொல்லுவாங்க, பொழுது விடியும் போது கீழ் வானத்தில் ஒரு வெளிச்சம் வரும். ஸோ அந்த வெளிச்சத்துக்கு சொந்தக்காரன் தான் கேது. அந்த வெளிச்சம் வந்து இருள் நீங்கி வெளிச்சம் வரும்போது உள்ள ஒரு வெளிச்சம், அதுபோக வெளிச்சம் நீங்கி இருள் வரும்போது உள்ள வெளிச்சம், அந்த ரெண்டு பொழுதுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்துக்கு சொந்தக்காரன் கேது. அந்த கேது வந்து சூரியன் கூட சேர்றதுனால அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உங்கள் ராசிக்கு ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்துல இருந்தாலுமே வீடு கொடுத்தன் பரிவர்த்தனை நிலை இருக்கிறதுனால பிள்ளைகளை விட்டு கொஞ்சம் தூரமாக இருப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சில உத்தியோக ரீதியாக சில அலைச்சல் இருக்கும்.
அதுபோக நிதி மேலாண்மை நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? பண விஷயத்தில் ரொம்ப தாராளமாக இருப்பீங்க. தகப்பன் தகப்பன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தகப்பனார் தகப்பனாருடைய சொந்த பந்தங்கள் பங்காளிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியன் பிதிர்காரகன் அல்லவா, அவர் வந்து என்னதான் இருந்தாலும் ஆறாம் இடத்துல அவர் உபசன சாணத்தில் அவர் ஆளுமை பெற்றாலுமே அந்த தகப்பனுடைய உறவு முறையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கேது குரு பார்வையில் இருக்கிறாரு, கேல யோகத்தில் தான் இருக்கிறாரு. அது வரைக்கும் நல்லதான். நான் அந்த பதினெட்டு வருஷம்னு ஒரு தகவலை சொன்னேன். ஏன்னா கேது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ராசி மாறுவார். கன்னியா கேதுவாக வர்றதுக்கு எப்படியும் பதினெட்டு வருஷம் ஆகும். அதுபோக சூரியன் கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வர்றது அபூர்வ நிகழ்வு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் உங்கள் ராசியை பார்க்குறாரு. சரியா? இது வந்து மேச ராசிக்கு வந்து ஒரு உகந்த காலமாக பார்க்கப்படுகிறது. கிரக நிலைகள் நல்லா இருக்குது. கேது, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த ஐந்து கிரகங்கள் நல்ல சாதகமான நிலையில் இருக்காங்க. ராகும் ஓரளவுக்கு பரவாயில்ல. சரியா? ராகுவும் வந்து கிரகணத்தில் தான் இருந்தார். இப்போதைக்கு வந்து கிரகணம் நடந்துச்சு பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி முடி நடந்து முடிஞ்சு போச்சு. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி காலையில் கிரகணம் நடந்து முடிஞ்சு போச்சு. நான் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சரியா? ஆனால் மேசராசி பெருசாக போடலை. ஏன்னா மேசராசியில் வந்து அசுபதி நட்சத்திரத்துக்கு தான் கொஞ்சம் தோஷம் இருந்தது. எனக்கு கேதுவி நட்சத்திரத்துக்கு. மற்றபடி ராசிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ராசிக்கு போடலை, மற்ற ராசிக்கு போட்டிருந்தேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ராகு கேதுகள் பிடியில் சந்திரனும் சூரியனும் இருந்தாங்க. உங்கள் ராசிக்கு வேண்டிய ஐந்து குடையவனும் நாலு குடையவனும் இருந்தாங்க. இப்போ அந்த நிலைமை மாறிடுச்சு. இன்றைக்கி சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்துட்டார். இன்றைக்கி தேதி வந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வந்து சந்திரன் வந்து எங்கே இருக்கிறாரு? சந்திரன் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, எஸ், உத்திரட்டாதியில் தான் இருக்கிறாரு. ஆமாம், உத்திரட்டாதியாக இருக்கிறாரு. அடுத்து ரேவதி, அடுத்து இருபத்தொன்னாம் தேதி உங்கள் ராசிக்கு வருவார். ஆமாம், சாரி, இருபத்தொன்னாம் தேதி தான் அசுபதிக்கு வராரு. இன்றைக்கி வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஆமாம், உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. இருபத்தொன்னாம் தேதி சந்திரன் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். ராசிக்கு வந்தாலும் நல்ல அமைப்பு தான், ஒளிச்சந்திரனாக தான் இருப்பார். ஏன்னா அவர் கிரகண அண்ணி வந்தாலுமே அவருடைய ஒளித்தன்மை குறையாது. அவர் வந்து ஒளிச்சந்திரனாக தான் இருக்கிறாரு. சூரியனுக்கு கேந்திரம் வர வரைக்கும் ஒளிச்சந்திரனாக தான் இருப்பார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் மிதுனத்துக்கு வர்ற வரைக்கும் நல்ல நிலைமை தான். மிதுனத்துக்கு வந்தாலுமே உங்கள் ராசிநாதன் கூட சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தில் இருப்பார். ஸோ இதெல்லாம் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ சந்திரனுடைய நிலைப்பாடுமே தற்போதைக்கு நல்லா இருக்குது. சரியா நேரில் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. அதுபோல் ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. மாளவிய யோகம். அவர் வந்து மூலத்திரிகோணம் ஆட்சிப்பட்டு இருக்கிறது மாளவிய யோகம். அருமையான அமைப்பு. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுபோல் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நிறைய இருக்குது இன்றைக்கி. சரியா? திருமண ஜவுளி, முதல் இடத்துல ஜவுளி எடுத்துக்கலாம். துணிமணி எல்லாமே சுக்கிரன் சம்மந்தப்பட்டதான். ஆடை ஆபரணங்கள், அதுபோக வந்து sweet stall, boarding and lodging, திரைப்படத்துறை, கலைத்துறை, ஆடம்பர பொருட்கள், வாசனை திரவியங்கள், பெண்கள் பணம் ப ப பயன்படுத்துகிற அழகு பொருட்கள், கண்கவர் பொருட்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்ட பொருட்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறைய இருக்குது. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள், ஹோம் அப்ளையன்ஸ் பொருட்கள், இப்படி எல்லாமே வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைய இருக்குது. ஒரு பொருள் வந்து நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுது. அந்த பொருளால் நம்ம சொகுசாக இருக்கிறோம்னா அதனோட சுக்கிரனோட காரகத்துவம் இருக்குது. ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு சொகுசாக இருக்கிற அனைத்துமே சுக்கிரனுடைய அமைப்பு தான். நம்ம ஓட்டுற வண்டி, காரு, பஸ்ஸு எல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். வாகனங்கள், அதுபோல் கால்நடைகள், வீட்டில் நம்ம பராமரிக்க கால்நடைகள், பசுமாடு, ஆடு, வளர்க்குற நாய் எல்லாமே சுக்கிரனோட காரகத்தில் தான் வரும். ஸோ இப்படி ஒரு தனி மனிதனுக்கு வந்து ஒரு சௌரியத்தை கொடுக்குற பொருட்கள், பிராணிகள் எல்லாமே சுக்கிரனுடைய காரகத்தில் வர்றதுனால, அவர் ராசியை பார்க்கறதுனால அது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து செவ்வாய் கோணமாக வராரு. சரியா? செவ்வாய்க்கு சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு, சுக்கிரனுக்கு செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. இப்படி தங்களுக்குள்ள ஒரு கோண அமைப்பில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அதுபோக சனி பகவானுக்கும் அவர் கோணத்தில் தான் இருக்கிறாரு. சனி, செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறது நல்ல அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு ஒன்று எட்டு குடையவனும், ராசிக்கு ரெண்டு ஏழு குடையவனும், ராசிக்கு பத்து பதினொன்று குடையவனும் தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறது நல்ல அமைப்பு தான். தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டில் வந்து சம்மந்தமாக ஏற்றுமதி இறக்குமதி வச்சுக்கிறவங்க, அதுபோக இந்த கொலாபரேஷன் வேலையில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் வந்து ஜாயிண்ட் வச்சர் போட்டு செய்கிறவங்க, இல்லைன்னா மற்றபடி நிறைய இருக்குது. சரியா? அந்நிய தொடர்பில் சில கான்ட்ராக்ட் போட்டு பைண்டிங் அது போட்டிருப்பாங்க, அக்ரிமெண்ட் போட்டு ஜாயிண்ட் வச்சர் போட்டு செய்கிறவங்களுக்கு தான் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஏன்னா அதுக்கு அந்த ஆதிபத்தியத்துக்குள்ள கிரகங்கள் தங்களுக்குள்ளே வந்து ஒரு கோணத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இப்படி சிறப்பான பலன்கள்லாம் மேசராசிக்கு இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க எல்லாமே நல்லா இருந்ததுன்னா நாங்கள் ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரியா இல்லை, சரியில்லாமல் இருக்கும். சரியா? ஜனன ஜாதகத்தில் இப்போதைக்கு தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ராகு திசை நடக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் நடக்கும். ஏன்னா ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ ராகு திசையில் சில ச புத்திகள் நல்லா இருக்காது. ராகு திசையில் செவ்வாய் புத்தி, ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கிறவங்களுக்குலாம் இப்போதைக்கு சில பிரச்சனைகள் நடக்க தான் செய்யும். அதுபோல் ராகு திசையில் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா ராகுக்கு சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, ராகுக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறாரு, ராகுக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் தங்களுக்குள்ள மறைவுதில் இருக்குது, கேந்திரத்தில் இருக்கிறது வந்து சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு சில பிரச்சனை இருக்க தான் செய்யும். குரு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேசராசியில் குரு திசை நடக்கும். சரியா? மேசராசியில் குரு திசை நடக்கும், வயதானவர்களுக்கு நடக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். குரு திசையில் வந்து செவ்வாய் புத்தி, குரு திசையில் சூரிய புத்தி, குரு திசையில் கேது புத்தி, குரு திசையில் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் குரு திசையில் சுக்கிர புத்தி நல்லா இருக்காது. ஏன்னா தற்சமயம் குருவும் சுக்கிரனும் தங்களுக்குள்ள வந்து சஷ்டாசமாக இருக்கிறாங்க. குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, இவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? குருவுக்கு வந்து சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அந்த ராசியில் வந்து ஆறாம் இடம் வர்றதுனால அந்த அளவுக்கு பலன்கள் இருக்காது. இதுதான் ஜோதிடம். சரியா? ஜோதிடத்தில் வந்து சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் வந்து தங்களுக்குள்ள நல்ல நிலைமையில இருக்கணும். கேந்திர கோணத்தில் தங்களுக்குள்ள பரிமாற்றத்தில் இருந்துச்சுன்னா நல்ல அமைப்பு தான். அதுபோல் தங்கள் வீடுகள் மாதிரி பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை தரும். இப்போ உங்கள் ராசிக்கு மூணு ஆறு கூடிய புதன் வந்து அஞ்சு கூடிய சூரியன் கூட பரிவர்த்தனையில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். சரியா? மூணு ஆறு அஞ்சு ஆக்டிவே ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கு. ஆறாம் இடம் உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். சரியா? அரசு உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். இதை தான் முதல்ல சொன்னேன். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டு கிடைக்கும், ஆதாயம் இருக்கும்னு சொன்னேன். அது மாதிரி தான் பலன்கள் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறனால ஆள் கொஞ்சம் ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, நல்ல ஒரு ஸ்கோப்போடு இருப்பீங்க. அதாவது உங்கள் மனசில் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் சில உயர்வான எண்ணங்கள் இருக்கும். வருகின்ற காலத்தில் அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக இருப்பீங்க. சில பேருக்கு வந்து சில லட்சியங்கள் இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, சோம்பேறித்தனமே இருக்காது, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயும் வந்து சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. பண வசதி தாராளமாக இருக்கும். சரளமாக ஆயுஷமாக இருப்பீங்க. எல்லாருக்கிட்டையும் நல்லபடியாக அணுகுவீங்க. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சா இருப்பீங்க. சரியா? எல்லா இடத்துலையும் வந்து பிரசி பிரவேசிப்பீங்க. காற்று மாதிரி நிறைஞ்சு இருப்பீங்க. ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல மேசராசினியர்கள் கண்டிப்பாக நாலு பேர் இருப்பீங்க. அதுபோக வாகன பூசண வசதிகள் இருக்கும். குடும்பத்தில் வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க, ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அது தொழில் அது சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்கிறவங்க, இன்சூரன்ஸ் வச்சுக்கிறவங்க, பணம் கொடுத்து வாங்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண் வாரிசு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இது கோச்சார நிலைகள் தான். அதுபோக ஜனன ஜாதகத்தில் தசா புத்தி ஐந்து கூடியவனும் ஒன்பது கூடியவனும் நல்ல நிலைமையில இருக்கணும். பொதுவாக புத்திர பாக்கியத்தை பற்றி நிறைய நேரலை கிட்ட கேட்பாங்க, கமெண்ட்ஸில் கேட்பாங்க. பொதுவாக பெண்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு வந்து ஐந்தாம் இடம் சுத்தமாக இருக்கணும். பெண்களுக்கு நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மேச ராசியில் பிறந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு ஐந்து கூடியவன் கெட்டு போகாமல் இருக்கணும். ஐந்தாம் இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். அதுபோக புத்திரகாரகன் குருவும் கெட்டு போகாமல் இருக்கணும். இந்த மூணு பேரும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இருக்கும், பிள்ளை பாக்கியம் இருக்கும். அதில் பெண் ராசி பெண்கரங்கள் சம்பந்தப்பட்ட பெண் பிள்ளைகள் பிறக்கும். குரு சில நேரம் கெட்டு போயிட்டாருன்னா ஆண் வாரிசு இருக்காது. குரு வந்து வலுத்து ஐந்து கூடையவனும் வலுத்து ஐந்தாம் இடம் வலுத்துனா கண்டிப்பாக ஆண் வாரிசு இருக்கும். சரியா? இது வந்து ஜோதிடர் உள்ள சூட்சுமம். ஆண்களுக்கு. பெண்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து வலுத்து இருக்கணும். சரியா? நிறைய நேரம் கேட்குறாங்க, நானும் முடிஞ்சாலும் பலன் சொல்கிறேன். அந்த புத்திர பாக்கியங்கிறது இன்றைக்கி நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அந்த புத்திர பாக்கியம் தாமதமாகுது. திருமணமானவர்கள் ரெண்டு வருஷம் ஆச்சு சார், நாலு வருஷம் ஆச்சு, எங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறவங்க ஜாதகத்தில் பார்த்தோம்னா நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் இது இருக்குது. சரியா? அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழிபாடு பண்ணுங்க. புத்திர பாக்கியம் குறையா இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும்னா தட்சிணாமூர்த்தியை கும்பிடணும். சிவன் கோயிலில் போய் தட்சிணாமூர்த்தி கும்பிடணும். பிரதோஷ வழிபாட்டில் சேர்ந்துக்கணும். தயிர் கொடுக்கணும். சிவனுக்கு அபிஷேகத்துக்கு பிரதோஷ தண்ணிக்கு தயிர் கொடுக்கணும். வீட்டில் உர ஊற்றி முத நாள் உர ஊற்றி சுத்தமாக வீட்டில் இருந்து அந்த தயிரை கொண்டு போய் கோயிலில் கொடுக்கணும். கோயில் குருக்களுக்கு கொடுத்து அபிஷேகத்துக்கு பயன்படுத்த சொல்லணும். இதை தொடர்ந்து செய்யுங்க. மாதத்துக்கு ரெண்டு பிரதோஷம் வரும். இதை செய்யணும், பெண்கள் செய்யணும், கொஞ்சம் கருத்தாக செய்யணும். சரியா? இதை நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க. எனக்கே சங்கடமாக இருக்குது. சரியா? தெரிந்தவரும் செய்ய மாட்டேங்கிறார்கள், வேண்டியவர்களும் செய்ய மாட்டேங்கிறார்கள். செய்யணும். எதுவுமே ஒரு நம்பிக்கை இறைவனுக்கு செஞ்சோம்னா நல்லபடியாக இருக்கும். அந்த ஈசனோட மனம் குளிரணும். ஈசனோட மனம் குளிர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு. அவர் தான் வந்து ரொம்ப முக்கியமான கிரகம். சரியா? தட்சிணாமூர்த்திங்கிறது சிவன் தானே. சிவன் தான் வந்து புத்திரகாரகன். தட்சிணாமூர்த்தி தான் புத்திரகாரகன், சிவனோட அம்சம்தான். சரியா? அதனால் அந்த வழிபாடு பண்ணுங்க, அந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஓகே நேயர்களே, நான் பலனை சொல்ல வந்தேன்னு பரிகாரத்துக்குள்ளே போயிட்டேன். முக்கியமானது, ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க இன்றைக்கி இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு அது ஒரு இதாக இருக்குது. புத்திர பாக்கியத்துக்கு அது ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு, அதை செய்யுங்க.
பிரதோஷத்துக்கு சிவனுடைய பிரதோஷத்தன்னைக்கு சிவனோட அபிஷேகத்துக்கு தயிர் கொடுக்கணும். வீட்டில் இருந்து வீட்டிலேருந்து கொண்டு போகணும். கடை தயிரை வாங்கி கொடுத்துறாதீங்க, சரியா? அது பக்குவமாக சுத்தமாக இருந்து செஞ்சு கொண்டு போகணும். சரி, பலன்கள் எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் கொஞ்சம் கவனம், பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலுமே பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்நிய பெண்கள்கிட்ட அளவோடு பழகுங்க, சில பிரச்சனைகள் வரலாம். அதுபோல் கணவன் மனைவி உறவு நல்லா தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப நாள் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தீர்க்க தீர்க்கப்படும். தாம்பத்தியம் வெகு சு சுகமாக இருக்கும், இனிக்கும் தித்திக்கும். சூரதேசத்துக்கு யாத்திரை போவீங்க, கணவன் மனைவியை கூட்டுக்கிட்டு எங்கேனாச்சும் பிக்னிக் போவீங்க, தூரமாக போயிட்டு வருவீங்க, சரியா? இப்போ வெக்கேஷன் லீவ் இல்லை, இருந்தாலும் இடையில கிடக்கிற சனி ஞாயிறு அடுத்து வருகிற விடுமுறை நாட்களில் எங்கேனாச்சும் கொஞ்சம் தூரமாக போயிட்டு வருவீங்க. அந்த அமைப்பெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் கொடுப்பாரு, நல்லா இருக்கும். வரன் தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு லட்சணமான மனைவி கிடைக்கும். இப்போ மேசராசியில் வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் தேடலாம், சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நேரில் தான் பார்க்கக்கூடாதுமாங்க புரட்டாசி மாதம். பட்டு வந்து அது சம்மந்தப்பட்ட பேச்சு வார்த்தை பார்க்கலாம். இன்றைக்கி தான் ஆன்லைனில் எல்லாருமே பார்க்குறாங்களே, ஃபோட்டோலாம் பார்க்குறாங்க, சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பார்க்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், எல்லாமே செய்யலாம். வரன் நல்லபடி அமையும், சரியா? சுக்கிரன் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல பதிமூணு பத்து வரைக்கும் இருக்கிறார். அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் முழுக்க ஏழாம் இடத்துல தான் இருப்பார். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வரன் தேடுங்க, சரியா? வரன் தேடுங்க, நல்ல வரன் அமையும். ஆண்களுக்கு வந்து நல்ல லட்சணமான மனைவி கிடைக்கும். அப்போ பெண்களுக்கு நல்ல புருஷன் கிடைக்காதா சார்? பெண்களுக்கும் கிடைக்கும். பெண்களுக்கும் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு, சுக்கிர வீட்டிலே இருக்கிறார். அதான் ஸ்பெஷல், இதில் வந்து பெரிய ஸ்பெஷாலிட்டி. சுக்கிர வீட்டில் குரு இருக்கிறதுனால பெண்களுக்கும் வந்து கண் நிறைந்த கணவன் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஏன்னா வீடு கொடுத்தவன் ஆட்சி பெற்று இருக்கிறாங்க அல்லவா, அது ரொம்ப முக்கியம். நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு காரியத்துக்குமே வந்து ஒரு செயல்பாடு இருக்கும், சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமே வந்து சிறப்பாக இருக்கும், சிந்தனைக்கு உட்பட்டும் இருக்கும், நல்லா இருக்கும். சிந்தனை செயலும் ஒன்றுபட்டால் மாற்றம் காண்பதுண்டோ, அது மாதிரி சிந்தனை செயலும் ஒன்றுபட்டு சில சிறப்பான காரியத்தை செய்வீங்க. புரட்டாசி மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். புரட்டி போடுற யோகம் இருக்கும். புரட்டாசி மாதம் வந்து பூரிப்பாக இருப்பீங்க, புகழ்பெற்று இருப்பீங்க, ஒரு உன்னதத்தோடு இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கிரக நிலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. வேறு என்ன சார், எங்களுக்கு எதுவுமே கெடுதல் இல்லையா அப்படின்னா ஆறாம் பதினெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு சில பிரச்சனைகள் கொடுப்பாரு, சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூணாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்துல நல் கிரக நிலைகள் நல்லா இருந்தாலுமே வேலைக்கு போகிறவங்க, அரசாங்க வேலைக்கு போகிறவங்க நல்லபடியாக பாராட்டுக்கு உட்படுவீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. இருந்த போதிலும் சில புரிதல் கம்மியாக இருக்கும், சரியா? சில பேர்கிட்ட சில புரிதல் கம்மியாக இருக்கிறதுனால அரசு வேலை பார்க்குறவங்க புரிதலை வளர்த்துக்கோங்க, சரியா? யார்கிட்டையும் கொஞ்சம் இணக்கமாக போங்க, ஏன்னா கொஞ்சம் இது இருக்கும், சரியா? புரிதல் கம்மியாக இருக்கும். செவ்வாயோட பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடம் இருக்குது. தாப்பான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுற்றி வளைச்சு பார்த்தோம்னா மேச ராசிக்கு வந்து குருஷியில் இருக்கிற இடம் வந்து ஒன்பதாம் இடம் தான், சரியா? அதனால் ஏன்னா ஒன்பது கோடி ஒன்பதுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்குது. சூரியன் வந்து கொஞ்சம் கேது கூட சேர்ந்து இருக்கிறதுனால தாப்பனுடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. தாப்பன் கிட்ட பழகும்போது நல்லபடியாக இருங்க. நீங்கள் வந்து தகப்பனாக இருந்தால் உங்கள் பிள்ளைகிட்ட அனுசரித்து போங்க, நீங்கள் மகனாக இருந்தால் உங்கள் அப்பா கிட்ட அனுசரித்து போங்க. சரியா? வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய அந்த அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கோங்க. வயது தான் ரொம்ப முக்கியம். ஓகே, ஏன்னா பாசத்துக்கு வந்து அனுபவம் தேவையில்லை. தகப்பன் மகன் உறவுக்கு வந்து அனுபவம் தேவையில்லை, பாசம்தான். அன்புக்கு வந்து அனுபவம் தேவையில்லை, அறிவுக்கு தான் அனுபவம் வேணும். அன்பு வந்து எல்லாத்துக்கும் உள்ளதான். ஒரு அஞ்சு மாத குழந்தை எல்லாத்துக்கிட்ட அன்பாக இருக்குன்னா அதுக்கான அறிவாக இருக்குது, அன்பு தான். அன்புக்கு வந்து அறிவு அனுபவம் தேவையில்லை, அறிவுக்கு தான் அனுபவம் தேவை. ஓகே நேர்களே, அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். சனி பகவானால் எந்த பிரச்சனையும் இல்லை. செவ்வாயோட பார்வை தான் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல பாடி படுது. பத்தாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது. அதனால் பத்தாம் இடத்துல அந்தளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. பத்து கோடி பதினொன்றாம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கிறதுனால தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. ஆனால் தொழில் நல்லா தான் இருக்கும். சரியா? குரு பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்கிறதுனால கோடி நன்மை, நல்லா இருக்குங்க. சுற்றி ஒரு ரவுண்டு பார்த்தோம்னா மேசராசிக்கு கிரக நிலையில் சாதகமாக இருக்குது. ஓகே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். சார் இது வழிபாடு இருக்கா சார் அப்படின்னா இந்த மாதம் வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிற வழிபாடு என்னென்னா விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. வினை தீர்ப்பான் விநாயகர் பெருமான். ஏன்னா பஞ்சமாதிபதி வந்து கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. ஏன்னா ஒரு ராசிக்கு வந்து எப்பயுமே ஐந்து கூடையவன் வலுத்திருக்கணும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கோயிலுக்கு போங்க. தினமும் பிள்ளையார்பட்டி விநாயகருடைய கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். வீட்டிலேயே கும்பிடுங்க. சரியா? காலை கடன்களை முடிச்சுட்டு குளிச்சுட்டு வீட்டிலேயே கும்பிட்டுட்டு வேலைக்கு போங்க. இது போக நான் சில தகவல்கள் சொல்லுவேன் உங்களுக்கு. நான் உங்கள் நட்சத்திரத்தின்படி அசுபதி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரத்துக்குமே ராஜயோக நாட்கள்னு சொல்லுவேன். தினந்தோறும் குருபலம் உள்ள நாட்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோ பாருங்கள், அன்றாடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும் அதில். சரியா? யோக நாட்கள் என்ன, அனுகூலமற்ற நாட்கள் என்ன அப்படின்னு வீடியோ போடுவேன். ஏற்கனவே மேசராசிக்கு போட்டுட்டேன், செப்டம்பர் முப்பது வரைக்கும் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் அனுகூலமற்ற நாட்கள் அன்றைக்கி எந்தெந்த தெய்வத்தை கும்பிடணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதுபோக இந்த விநாயகர் பெருமானையும் பொதுவாக கும்பிடுங்க. பொதுவாக விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு தான் எல்லா தெய்வத்தையும் கும்பிடணும். நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் நின்னாலுமே முதல் கணபதியோட காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு தான் மற்ற தெய்வங்களை கும்பிடணும். ஓம் சிவமயம் அருள்மிகு கற்ப விநாயகர் துணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்தாய வித்மேகி வக்கரதுண்டாய தீமேகி தந்தோ மந்த பரஸ்வதியாத் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு விநாயகர் பெருமானை வணங்குங்க. சரியா? விநாயகர் பெருமானோட நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து மற்ற தெய்வத்தையும் கும்பிட்டு போங்க. இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அன்றைக்கு உள்ள தெய்வம், அதை நான் சொல்லியிருக்கிறேன். சரியா? அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப மெனக்கெட்டு அப்சர்வேஷன் பண்ணி உங்கள் நட்சத்திரத்தைப்படி எடுத்து பஞ்சாங்கத்தை பார்த்து எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரியா? அதைப்படி நீங்கள் வணங்கினாலே அன்னைக்கு பிரச்சனையெல்லாம் போகும், நல்லா இருக்கும். அன்னைக்கு பொழுது நல்லா இருக்கும். சரியா? ஓகே நேர்களே, இப்படி மாத பலன்களையும் போடுறேன், கிரக பயிற்சி பலன்களும் கொடுக்குறேன், அப்பப்போ சாதக பாதங்களும் சொல்கிறேன், வழிபாட்டு முறைகளும் சொல்கிறேன், பரிகாரமும் சொல்கிறேன். தொடர்ந்து பின் பின்பற்றினீங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லது நடக்கும் மேசராசிக்கு. மேசராசிக்கு வந்து அடுத்து வந்து ஏழரை சனியோட தாக்கம் வரப்போகுது. மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார், பெரிய ஸ்தானத்துக்கு வந்துடுவார்.
அவர் வர்ற நேரத்தில் ராகு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போயிடுவார். ராகு பதினொன்றாம் இடத்துக்கு போனாலுமே சனி பகவான் சனி பகவானை பிடிச்சி வச்சிருப்பார் ஒரு ஏழு மாதத்துக்கு. சரியா? டிசம்பர் மாதம் வரைக்கும் பிடிச்சி வச்சிருப்பாரு. ஸோ இந்த அமைப்பெல்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் வருங்காலத்தில் வீடியோ போடுறேன். கொஞ்சம் அந்த காலகட்டம் கொஞ்சம் குருஷியாலாக தான் இருக்கும். ஏழரை சனியோட தாக்கம் ஆரம்பிச்சிடும். சரியா? அதுக்கு வந்து தனியாக வீடியோ போடுறேன். இருந்தாலும் வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். நம்ம வந்து என்றைக்குமே எதிர்காலத்தை பற்றி ஒரு எண்ணத்திலேயே இருக்கணும். சரியா? எதிர்காலம்தான் நமக்கு வந்து என்னதுன்னா வழிகாட்டி. எதிர்காலம் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டி, நமக்கு முன்னாடி நிற்குது. இன்றைய பொழுது நிஜம், இன்றைய பொழுது போயிடுச்சு. பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அஞ்சு மணி ஆக போகுது, பொழுது போய்கிட்டு இருக்குது. இருபதாம் தேதி எதிர்பார்த்துட்டு இருக்குது, இருபத்தொன்னாம் தேதி நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ எதிர்காலம் தான் நம்மளை இருகரம் தூக்கி இருகரம் கூட்டி வரவேற்கிட்டு இருக்கு. நம்ம அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்கு போகிறோம், இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறுக்கு போகிறோம். அப்போ அப்படி போகும்போது கிரக நிலைகள் எப்படி நமக்கு உதவி பண்ணுது, கிரக நிலையுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, அன்பளிப்பு என்ன, இதைத்தான் ஒரு ஜோதிடர் வந்து கணிச்சு சொல்லணும். ஓகே, அடுத்து நடக்கிற குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சியில் வந்து ராகு பயிற்சி நல்லா இருக்கும், குரு பயிற்சி சனி பயிற்சி நல்லா இருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதுக்கு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், அதுக்காக கவலைப்படாதீங்க. சரியா? நடப்பது எல்லாமே நன்மைக்கே தான். சரியா? இதுவும் கடந்து போகும். அதனால் மேசராசினியர்கள் நான் அப்பப்போ போடுற வீடியோவுக்கு பாருங்கள், நம்ம சொல்கிற வழிபாடு பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். மேசராசிக்கு போதி ஜோதிடம் எப்பவும் ஒரு துணைவனாக, வழிகாட்டியாக, நண்பனாக இருக்கும். எல்லா தகவலையும் நான் சொல்லுவேன், ஒளிவு மறைவின்றி சொல்லிடுவேன் என்னோட அப்சர்வேஷனுக்கு உட்பட்டு. நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுற அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கேட்குறாங்க, கேட்டாலும் நான் பலன் சொல்லுவேன். ரேண்டமாக தான் பார்ப்பேன் நான், எனக்கே அதில் தெரிஞ்சு போயிடும். சரியா? அந்த கேள்விகளுக்கு பலன் சொல்லுவேன். ஏன்னா அதில் டெக்ஸ்ட் பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை எடுத்து பலன்களை பார்த்து ஒரு ஷார்ட் ஃபார்மில் டெக்ஸ்ட் பண்ணி அனுப்பணும். அனுப்பி விடுங்க. அப்படி அனுப்புறவங்களும் அனுப்பலாம். பிறந்த தேதி, டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, உங்களுடைய இது என்ன, அதை ஷார்ட்டாக சொன்னீங்கன்னா நானும் ஒரு ஷார்ட்டாக அனுப்பி விடுவேன். சரியா? ஏன்னா அதுக்கு மேலே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து டெக்ஸ்டில் ரொம்ப விரிவாக சொல்ல முடியாது. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாமல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு, அசுபதி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.